அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அம்மனுடைய பக்தர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்தால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ நிறைய சகோதரிகள் வந்து வாராகி அம்மனை திங்கக்கிழமை கும்பிடலாமா செவ்வாய்க்கிழமை கும்பிடலாமான்ட்டு வந்துட்டுலாம் கேள்விகள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வாரத்தின் ஏழு நாட்களுமே வாராகி அம்மனை தாராளமாக வந்து வீட்டில் வழிபாடு செய்யலாம். ஒரு சின்னதாக ஒரு அகல் தீபம் அவங்களுக்குன்னு வாங்கி வச்சுட்டு அதை தினந்தோறும் கூட நீங்கள் காலை மாலை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு கிழமையில வழிபடும் போது ஒவ்வொரு பலன் கிடைக்கும். நம்ம தொடர்ந்து ஏழு நாட்களும் வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான நல்ல பலன்களுமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஏழு நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த பஞ்சமி திதியவாவது மிஸ் பண்ணாமல் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த அஷ்டமி திதி, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற அதிசக்தி வாய்ந்த திதிகள் எல்லாம் வாராகியம்மன் வழிபாட்டுக்கு உகந்த திதிகள் தான். அதனால் குறைஞ்சபட்சம் அந்த திதிகள்லையாவது நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதில் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை இந்த பஞ்சமி திதி வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. அப்போ நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வேண்டுமோ, அதாவது நல்ல ஒரு வருமானம் வேண்டும், செல்வ வளம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா, சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வளர்பிறை பஞ்சமியில் வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாராகி அம்மனிடம் முன் வச்சு வேண்டிக்கலாம். என்னுடைய நோய் தீரணும், கடன் தீரணும், வழக்கில் வெற்றி பெறணும், அந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது தேயணும் தீரணும்ன்ட்டு இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் தேய்பிறை பஞ்சமியில் முன்னிலைப்படுத்தி வேண்டிக்கோங்க. சரி, முதல்ல ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி எப்போ தொடங்குது எப்போ முடியுது அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். என்னைக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தேய்பிறை பஞ்சமி திதியானது துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை வெள்ளிக்கிழமை உங்களால் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா காலை ஆறு டு ஏழு சனி ஹோரை இருக்குது இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னாலும் பத்து மணிக்குள்ளே வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் சனிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் மாலை வேளை வழிபாடு செய்ய முடியாது. அது வந்து பஞ்சமி திதிக்கான வழிபாடாக இருக்காது. சனிக்கிழமை நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சோம்னா என்னென்ன பலன் கிடைக்குமோ அதுதான் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே வழிபாடு செஞ்சுருங்க. இந்த நாளில் அம்மனுடைய திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா பால், தேன், பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் இது மாதிரி ஏதேனும் ஒரு ஐந்து பொருட்களால் கட்டாயம் வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யுங்க. விளக்கு ரூபமாக வழிபாடு செஞ்சிங்கன்னா அந்த விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். படம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் படத்தை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் இட்டுக்கலாம். விளக்குன்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இப்போ வாராகி அம்மனுக்கு நாங்கள் ஒரு விளக்கு வாங்கி வச்சு வழிபாடு செய்யலான் இருக்கோம், அது ஐந்து முகமாக தான் வாங்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ ஐந்து முகமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு அதில் அஞ்சு திரி போட்டு ஐந்து முக தீபமாகவும் ஏற்றிக்கலாம். தினந்தோறும் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு முகம் போட்டு கூட ஏற்றிக்கலாம். அதனால் நீங்கள் அஞ்சு முகம் வாங்குறதே நல்லது தான். இந்த தகவல் எதுக்கு சொன்னேன்னா, புதுசாக யாருக்காவது இந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி தான் சொன் சொன்னது. சரி, இப்போ எல்லாம் தூய்மைப்படுத்திட்டீங்க, அழகுபடுத்திட்டீங்க. அதன் பிறகு வந்து பூக்களால் வந்து அலங்காரம் செய்யணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை கும்பிடுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நிறைய மல்லிகை பூக்கள் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா மல்லிகை பூக்கு வந்து நல்ல ஒரு பணவசிய சக்தி உண்டு. மேலும் வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உரிய நாள் இல்லையா? அதனால் நல்லா அவருக்கு பிடிச்ச வெள்ளை நிறத்தில் இப்படி நம்ம பூஜை அறை முழுக்க இப்படி பூக்கள் பரவி வச்சு வழிபாடு செய்யும்போது நல்லா நமக்கு ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வாராகி அன்னைக்கு உகந்த சிவப்பு நிற செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இது மாதிரி எந்த பூக்கள் வேண்டுமானாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சூட்டலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தோல் நீக்காத உளுந்து வடை உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ எதுவுமே செய்ய முடியாதுங்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணியில் மஞ்சள் தூள் கலந்து அதை கூட நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி வச்சிங்கனாவே அவங்க உங்களுடைய உள்ளார்ந்த அன்பை தான் பார்ப்பாங்களே வழிய நீங்கள் இதான் பண்ணியிருக்கீங்க அதான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டுலாம் வந்துட்டு உங்களுக்கு குறைவான நல்ல பலன்களை எல்லாம் தரமாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதே கடன் பிரச்சனை தீர, நோய் தீர, வழக்கு ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அதில் வெற்றி பெறுவதற்காக தான் பெரும்பாலும் வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும், ஏற்றிய பிறகு அந்த தேங்காயை என்ன பண்ணணும் என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோவே வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வராது. நல்லா தெள்ள தெளிவாகவே நீங்கள் வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி விரதம் இருக்கும் முறை குறித்து கேட்டிருந்தாங்க ஒரு சகோதரி. அதுக்கும் வந்து நான் தனிப்பதிவாகவே கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் வந்து இதுலேயும் சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். ரெண்டு விதமாக வந்து விரதம் இருப்பாங்க. அதாவது திதி தொடங்கினதுலேருந்து முடியும் வரைக்கும் விரதம் இருப்பாங்க, இல்லைன்னா காலையிலேருந்து மாலை பூஜை செய்யும் வரைக்கும் அப்படின்னு கூட இருப்பாங்க.
முழுக்க முழுக்க நம்முடைய உடல்நிலை சம்மந்தப்பட்டது தான் இந்த விரதமெல்லாம். நீங்கள் விரதம் இருக்காமல் வழிபாடு செஞ்சீங்கன்னா அன்னை வந்து உங்களுக்கு பலன்கள் தரமாட்டாங்க அப்படின்ட்டுலாம் கிடையாது. இந்த விரதம் இருக்கும் முறை குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. நீங்கள் அந்த வீடியோனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் வந்து நம்ம பார்த்தரலாம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய தீராத கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள்னு சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். சனிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேருந்து காலை பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தரலாம். இப்போ பூஜை அறையில் தூய்மைப்படுத்தி எல்லாமே சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்ச பிறகு, பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வச்ச பிறகு, ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கமழும் சமயத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும்போது அந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதுக்கு முதல்ல ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு அதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நாலு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே யூஸ் பண்ண அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி நாலு வந்து எடுத்துக்கோங்க. நாளையும் நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு அகல் விளக்கு எடுங்க. அதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போடுங்க. அதாவது அந்த கல்லுப்பு நிறைஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். அடுத்து இன்னொரு அகல் விளக்கு எடுங்க. அதில் வந்துட்டு கருமிளகு வந்து போடுங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் வெள்ளிக்கிழமையிலையும் அற்புதமாக வேலை செய்யும், சனிக்கிழமையிலையும் அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா இந்த முறை நமக்கு அப்படி அற்புதமாக அமைஞ்சிருக்குது பஞ்சமி திதி. அதனால் இந்த ஒரு பரிகாரமே போதும், ரெண்டு நாள்லையுமே நீங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். இப்போ வந்து கல்லுப்பு ஒன்றுலையும் மிளகு ஒன்றுலையும் நிறச்சி வச்சிட்டிங்களா? மிளகு நிறைய நிறைக்கணுன்ட்டெல்லாம் இல்லை, ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையிலையோ இல்லை ஒரு அஞ்சு எண்ணிக்கையிலையோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா மிளகு வந்து விலை அதிகம். அதனால் ஒரு அஞ்சு மிளகு வச்சிங்க, ஒன்பது மிளகு வச்சிங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இதை வச்சுக்கோங்க. இப்போ அந்த தட்டில் உப்பு போட்டு வச்சுருக்கிற இந்த அகல் விளக்கை வைங்க. அதுக்கு மேலே வெறும் காலியான ஒரு அகல் விளக்கை வைங்க. இப்போ அதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க, பஞ்சுத்திரி போடுங்க, தீபம் ஏற்றி வைங்க. அடுத்து மிளகு போட்டு வச்சோம் இல்லையா, அந்த அகல் விளக்கை இந்த உப்புக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வைங்க. அதுக்கு மேலே ஒரு காலி அகல் விளக்கை வைங்க. அதில் பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கல்லுப்பு போட்டு வச்ச அகல் விளக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுறோம்,
மிளகு போட்டு வச்ச விளக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுறோம்.
இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றி வரணும். இந்த தீபம் எரியும் சமயத்தில் வாராகி அம்மனுக்கு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் மாதுளம்பழத்தினுடைய முத்துக்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த முத்துக்கள் கொண்டு அர்ச்சனை வந்துட்டு செய்யுங்க. வாராகி அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் வந்து சொல்லலாம்.
எதுவுமே தெரியலனா கூட வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். இல்லைனா ஓம் வாராகி தாயே போற்றின்னு சொல்லுங்கள். அன்னைக்கு பஞ்சமியாக இருக்கிறதுனால ஓம் பஞ்சமி நாயகி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அங்கே வச்சிருக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். அதன் பிறகு நம்ம இந்த ஏற்றி வச்சோம் இல்லையா, உப்பு மேலே ஒரு தீபம், மிளகு மேலே ஒரு தீபம்னு, அதில் இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெய் வந்து குறைஞ்சி போயிட்டு அது அணையும் சமயத்தில் நீங்களே ஒரு பூவோட காம்பை வச்சு அணைச்சிட்டு இப்போ அதை வந்து அப்படியே விட்டுருங்க. அது ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வெள்ளிக்கிழமை பண்ணுறவங்க வெள்ளிக்கிழமை வந்துட்டு உப்பு வந்து நீங்கள் தூக்கி எறியக்கூடாது, அதனால் அது அப்படியே வந்து இருக்கட்டும். சனிக்கிழமை வழிபாடு செய்கிறவங்க காலையில் அது அப்படியே இருக்கட்டும். மாலை வேளையில் நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். இப்போ இந்த கல்லுப்பு மிளகு ரெண்டையுமே வந்துட்டு ஒரு பேப்பரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கற்பூரம் வச்சோ இல்லை நிறைய பேப்பரை பயன்படுத்தியோ வீட்டு வாசலில் வச்சு மறக்காமல் வந்து அதைய எரிச்சிடுங்க. இந்த மிளகும் உப்பும் வெடிக்கும் சமயத்திலேயே நீங்கள் என்ன கோரிக்கையை முன் வச்சு வேண்டுனீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கான வேலை வந்து ஆரம்பிச்சிடும். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இங்கே வந்து எங்களால் எரிக்க முடியாது, ஆயிரத்தெட்டு கேள்வி வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பால்கனியில் வச்சு எரிப்பதற்கான வேலையை பாருங்கள். அப்படியுமே எரிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஒரு கவரில் போட்டுட்டு கேட்டுக்கு வெளியில் கொஞ்சம் தூரமாக போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து போட்டுருங்க. எங்கேயாவது ஒரு மரம் செடி கொடி இருக்குது இல்லையா, அதுக்கடியில் வந்து போட்டுட்டு வந்துடுங்க. மொத்தத்தில் அந்த கல்லுப்பையும் மிளகையும் வந்து அதன் பிறகு நம்ம வச்சிருக்கக்கூடாது, அது உடனே வந்துட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். எப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சீங்களோ அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்கிறத நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிக சிறந்த மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி குறித்து நிறைய உங்கள்கிட்ட வந்துட்டு நான் ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.